அனைவருக்கும் மிக சிறப்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். மிகச்சிறந்த அற்புதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே நடந்து நீங்கள் எப்போதும் அற்புதமாக வாழ வேண்டும். நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நிரம்ப நடந்து ஆரோக்கியமாக நீங்கள் இருக்க வேண்டும். என்னென்ன ஃப்ரூட்ஸு நீங்கள் சாப்பிடணும், என்னென்ன ஃப்ரூட்ஸு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். குறிப்பாக உறக்கத்துக்கு முன்னாடி, இரவு நேரம் உறக்கத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பழங்கள் சாப்பிடக்கூடாது, ஒவ்வொரு பழத்துக்குமே உகந்த நேரம் எது அப்படின்னு இருக்கு. தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆசிட் ஃப்ரூட்ஸ் எடுக்கக்கூடாது, நொறுக்கு தீனிகள் எடுக்கக்கூடாது, பலகாரங்கள் எடுக்கக்கூடாது. பழங்களில் வந்து இனிப்பு பழங்கள் இருக்கு, ஊட்டச்சத்து நிறைந்த பழங்கள் இருக்கு, ஆசிட் பழங்கள் இருக்கு. ஒவ்வொரு பழத்தையுமே சாப்பிட்றதுக்கு உகந்த நேரம்னு ஒரு நேரம் உண்டு. உறங்குறதுக்கு முன்னாடி சில பழங்களை சாப்பிட்டால் செரிமான கோளாறுகள் உண்டாகும், தூக்கம் சீர்கெட்டு போகும். தூங்குவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில பழங்களை சாப்பிட்டு போய் நீங்க உறங்குனா உடம்பு எடை அதிகரிப்பதற்கு அது வழிவகுத்து கொடுக்கும். நம்ம இரவு உணவே பெரும்பாலும் தவிர்க்க சொல்றோம், அல்லது இரவு உணவை விரைவா ஆறு மணி ஆறரை அந்த மாதிரி நேரங்கள்ல எடுங்க அப்படின்னு சொல்றோம், குறைவா எடுக்க சொல்றோம். இரவுல பழங்கள் ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் சில பேர் சாப்பிட்றீங்க. குறிப்பா ஆரஞ்சு பழம் சாப்பிடக்கூடாது நைட்ல. ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சுன்னாலே, சூரியன் மறைஞ்சிருச்சுன்னாலே எடுக்கக்கூடாது. குறிப்பாக அதெல்லாம் சாப்பிட்டு உறங்கக்கூடாது. ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை பழம் இதெல்லாம் சிட்ரஸ் பழங்கள், அமிலத்தன்மை கொண்டவை. இரவில தூங்குவதற்கு முன்ன இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா அமிலத்தன்மை வயிற்றுக்கு தொந்தரவு கொடுக்கும். சில பேர் நம்ம டயட்டு ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இரவு நேரங்களில் இது போன்ற பழங்களை சாப்பிட்றீங்க, நெஞ்சு எரிச்சலை உருவாக்கி செரிமான கோளாறுகளை உருவாக்கும். நம்ம தான் எதுவுமே சாப்பிடலையே, ஃப்ரூட்ஸ் தானே சாப்பிட்றோம் அப்படிங்கிற பேரில் சாப்பிட்றீங்க. அசிடிட்டி சார்ந்த பிரச்சனைகளை இந்த பழங்கள் உருவாக்கும். தூக்கம் சீர்குலைஞ்சு போய் தூக்கம் கெட்டு போகும். அதனாலதான் அந்த பழங்கள் சாப்பிடாதீங்கன்னு சொல்றேன். இரவு நேரத்துல சாப்பிடாதீங்கன்னு சொல்றேன், மற்ற நேரத்துல சாப்பிடுங்க. அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது. அன்னாசி பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். அதாவது செரிமானத்தை வந்து நீங்கள் வந்து வெறும் வயிற்றுல அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இரவு மதியம் சாப்பிட்டீங்க, மதியம் சாப்பிட்டு இரவு எம்டி ஸ்டமக்காக இருக்குது. இப்போ சாயந்தரம் ஒரு ஆறு மணி அஞ்சரை அந்த மாதிரி நேரத்தில் இனிமா எடுத்து வயிறையும் சுத்தம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எம்டி ஸ்டமக்காக இருக்குது அப்படிங்கிற போது அந்த நேரத்தில் குடல் சார்ந்த பிரச்சனைகளை அது உருவாக்கும், இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளை அது உருவாக்கும். தூங்குவதற்கு முன்பு நீங்கள் சாப்பிட்டால் அன்னாசி பழம் செரிமான கோளாறை உருவாக்கி, வாயு தொந்தரவை உருவாக்கி, வயிறு வீக்கத்தை உருவாக்கி ரொம்ப கெடுதல் பண்ணும். அன்னாசி பழத்துல புரோமலைன் அப்படிங்கிற ஒரு நொதி இருக்கு. இந்த நொதி வந்து உங்களுக்கு எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடக்கூடாது. அதனால இரைப்பையில் இருக்கக்கூடிய அமில உற்பத்தி, இரைப்பையில் ஒரு அமிலம் ஏற்கனவே இருக்கும். அந்த அமிலத்தோட இந்த புரோமலைன் அப்படிங்கிற நொதி, அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமலைன் அப்படிங்கிற நொதி இரைப்பையில் இருக்கக்கூடிய அமிலத்தோட போய் வினபுரிஞ்சிச்சு அப்படின்னா, அப்போ இரைப்பையில் இருக்கக்கூடிய அமில உற்பத்தியை தூண்டுதல் செஞ்சு அஜீரண பிரச்சனைகளை, ஜீரண பிரச்சனைகளை உருவாக்கி தரும். அன்னாசி பழத்தை எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றது, அன்னாசி பழத்தை இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுங்கிறது தவிர்க்க வேண்டியது. இப்போ ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் கட்டிங் ஃப்ரூட்ஸு உங்களுக்கு இரவு நேரம் டின்னர் வந்து நீங்கள் எடுப்பீங்க. ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் கட்டிங் ஃப்ரூட்ஸில் அதை வச்சுருப்பாங்க. அன்னாசி பழம் இரவு நேரத்தில் டின்னரில் வச்சுருப்பாங்க. சில பேர் சாப்பிடுவீங்க. தர் தர்பூசணி துண்டுகள் கூட சில பேர் இரவு நேரத்தில் சாப்பிட்ற பழக்கம் வச்சுருக்கிறீங்க. தர்பூசணி நல்லதா கெட்டதானா? நல்லதுதான், இரவுக்கு நல்லது இல்லை. தர்பூசணி நீர்ச்சத்து மிகுந்த புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய அற்புதமான ஒரு ஃப்ரூட்டு, மிகச்சிறந்த ஒரு பழம் இது. பெரிய இருக்கிற எல்லா பழங்கள்லையுமே சைஸ்ல பெரிய பழமா இருக்கிறதே தர்பூசணி தான். அதுல நீர் அதிகமா இருக்கு. அப்போ சிறுநீரினுடைய உற்பத்தியை இரவு நேரத்துல அதிகரிக்க செய்யும். தூங்குவதற்கு முன்னாடி நீங்க தர்பூசணி சாப்பிட்டா வயிறு வீக்க பிரச்சனைகள் உண்டாகும், அசௌகரியம் உண்டாகும். அதிக அளவில் தர்பூசணியை இரவு நேரத்தில் சாப்பிட்டால் அதிகப்படியான நீர் உண்டாகும். அதுல அதிகப்படியான சர்க்கரை இருக்கு. கிளைசமிக் இண்டெக்ஸ் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தர்பூசணி. இருக்கிற எல்லா உணவுலையுமே நீர் இருக்கும். தர்பூசணி தான் ஹையஸ்ட் வாட்டர் ஃபுட்டு. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இதுல வாட்டர் தான் இருக்கு. அப்ப சர்க்கரை, அந்த தர்பூசணியில் இருக்கக்கூடிய சர்க்கரையை செரிக்கிறதுக்கு, ஜீரணம் பண்றதுக்கு நம்ம உடம்பு கடுமையா போராடும். இரவு நேரத்துல தர்பூசணி சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி சிறுநீர் கழி கழிக்க வேண்டிய ஒரு சீ சூழ்நிலை வந்து ஒரு சீரற்ற நிலைமை உங்களுக்கு வர்றதுனால அப்ப என்ன ஆகும், தூக்கம் வந்து தடைப்பட்டு போகும். அதனாலதான் இரவு நேரத்துல வேண்டான்னு சொல்றோம். மாம்பழம் அதே மாதிரி வேண்டாம், வாழைப்பழமும் அதே மாதிரி வேண்டாம். மாம்பழம் ஏன் மாம்பழம் பகல்ல சாப்பிடலாம், இரவுல ஏன் வேண்டாம் அப்படிங்கிறோம்னா, மாம்பழத்துல இயற்கையாகவே சர்க்கரை சத்து இருக்கு, நார் சத்து இருக்கு. தூங்குறதுக்கு முன்னாடி மாம்பழம் நீங்கள் சாப்பிட்டால் ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை விரைவா அதிகரிக்கப்படும், தூண்டுதல் பண்ணும். நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இதே நார்ச்சத்து பகல்ல சாப்பிட்டா செரிக்கும், இரவுல சாப்பிட்டா தூக்கம் தடைபடும். மாம்பழம் இரவிலே சாப்பிடக்கூடாது. சில பேர் சாப்பிட்றீங்க, பழந்தானே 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 அப்படின்ட்டு இரவுல சாப்பிட்றீங்க. அதனால ஒரு எச்சரிக்கை பதிவா, விழிப்புணர்வா நான் உங்களுக்கு சொல்றேன் இது எல்லாமே.
வாழைப்பழம் ஏன் வேண்டான்னு சொல்கிறோம்? வாழைப்பழம் பொதுவாக பகலில் சாப்பிட சொல்லி தான் சொல்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் வேற வழி இல்லைன்னா வாழைப்பழ பேடா இரவு நேரத்தில் எடுத்துக்க சொல்லி சொல்கிறோம், அதை எடுத்துக்கிருவீங்க. வாழைப்பழம் பொதுவாக இரவுல சாப்பிடாதீங்க. வாழைப்பழங்கள்ல பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இரவு தூங்குறதுக்கு முன்பு நீங்கள் அதை சாப்பிடாதீங்க. அதே நீங்கள் சாயந்தர நேரத்தில் சாப்பிடுங்க, சாயந்தர நேரத்தில் சாப்பிடுங்க. வந்து நல்ல கனிஞ்ச பழமாக இருந்தால் கூட ஒன்றும் செய்யாது. இரவு நேரத்தில் சாப்பிட்டீங்க அப்படின்னா வாழைப்பழம் நல்ல கனிந்த பழம், நல்ல பழுத்த பழமாக சாப்பிட்டீங்கன்னா கூட ஒன்றும் பண்ணாது. பழுக்காத பழமாக, ஒரு செங்காயாக, முக்கால் பழம், அரை பழமாக இருந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உடம்புக்கு கெடுதலை கொடுக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை அது உயர்த்தி கொடுக்கும். வாழைப்பழத்துல கார்போஹைட்ரேட்டுகள் இருக்கு, இயற்கை சர்க்கரைகள் நிறைய இருக்கு. உடம்புக்கு விரைவான ஆற்றலை கொடுக்கும் தான். அது பகல்ல சாப்பிடும்போது படு படுக்கைக்கு முன்பு நீங்கள் வாழைப்பழங்களை அதிகமாக உட்கொண்டால் வயிறு வீக்கமாகும், அசௌகரியங்கள் உண்டாகும். கனிந்த பழங்களாக இருந்தால் நீங்கள் ஓரிரண்டு பழங்கள் எடுப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறது. வேற வழி இல்லைன்னா சாப்பிடுங்க. வழி இல்லைன்னா வாழைப்பழம் நல்லா பழுத்த பழமா இருந்தா சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம டயட்டு ஃபாலோ பண்ணக்கூடியவங்க சில பேர் வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு சில தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறாங்க. பழங்கள் சாப்பிட்றதுக்கும் சில முறைகள் இருக்கு. எதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னு தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு நாம சாப்பிடணும். அப்பதான் நமக்கு சீர்பட்ட ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ண முடியும். நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். சக்தியான ஒரு உடலமைப்பு வேணும் அப்படின்னா நம்ம புத்தியை பயன்படுத்தி உணவுகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு நாம வந்து சாப்பிடணும் பாருங்க. உடம்புக்கு சிலருக்கு சில பழங்கள் ஏற்புடையதாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஆம், ஆம், நிலக்கடலை சாப்பிடுவாங்க, அரிப்பு வந்துடும். சில பேருக்கு வந்து பீட்ரூட்டு ஒத்துக்காது. சில பேர் லெமன் ஜூஸ் சாப்பிட்டாலே சளி பிடிச்சிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரின்னு வைங்களேன். யாருக்காவது ஏதாவது ஃப்ரூட்ஸு ஏற்புடையதாக இல்லை என்றால் அந்த ஃப்ரூட்டை ஒதுக்கி இருங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. அதை தவிர்த்து இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல நல்லது தான். ஒத்து வராத ஒரு ஃப்ரூட்டை வந்து நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்லாம் ரொம்ப முரண்டு பிடிச்செல்லாம் எந்த வேலைகளுமே செய்யாதீங்க. ஒத்து வராத உணவுகளை நீங்கள் நீக்கிவிட்டு இருங்கள். இது ஒரு முழுமையான தகவலாக நிறைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு குணப்பாடங்களை தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து ஒரு சமையல் கலையை தெரிஞ்சுக்கணும், எல்லா வியாதியிலிருந்து நீங்கள் விடுதலை வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேரடி பயிற்சி நாம் ஆயுஷ் நூறுங்கிற தலைப்பில் May பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது நம்ம Sivakasi யில் பயிற்சி வச்சுருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க பயிற்சிக்கு வாங்க, நிறைய நல்லது நடக்கும்.